இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு வட்டத்தை வந்து முதன்மையாக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தர் எனக்கு கூட இருந்தாங்கன்னா நான் வேற லெவல் பண்ணிடுவேன், அந்த மாதிரி தாட் உள்ளவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த டிபெண்டிங் ஓட தன்மை வேணும் அப்படிங்கிற இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராகுலர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கும். ஆனால் சடனாக ஒரு பிரேக்கு, ஒரு ஏதாச்சும் ஒன்றால ஒரு பாட்டு தெரியும், இல்லாட்ட கவிதை எழுத தெரியும், இல்லாட்ட எழுத்துக்கள் அழகாக இருக்கும். இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து டிராயிங் அழகாக வரும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸ்ட்ராகுலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஆனால் சடனாக வந்து இவங்களுக்கு வந்து சில குழந்தைங்களுக்கு பேச்சே வராது. மிதுன ராசி வந்து தொண்டையை குறிப்பதாக இருக்கும். பேச்சு வராத தன்மைக்கு கொண்டக்கடலை வைத்து வழிபாடு பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். படிக்காத குழந்தைக்கு படிப்பின் திறன் கூடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக astrologer jayanthi ravi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
மேம், நம்ம தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் என்ன கோயிலுக்கு போய் வழிபடும் போது அவங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்றத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கான கோயில் என்னெல்லாம் இருக்கு, எந்த தெய்வத்தை அவங்க வழிபடணும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க மேம்.
மிதுன ராசிக்காரர்கள் வந்து காற்று தத்துவத்துக்குரியது. காற்று தத்துவத்துக்கு நம்ம வழிபட வேண்டிய இடம் வந்து காளகஸ்தி. காளகஸ்தி வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் காச இவங்க வந்து பூதங்களில் பஞ்சபூதங்கள் காற்று தத்துவம் காளகஸ்தி பண்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் கோயில் வந்து பழனி தண்டாயுத பாணி அவர் அவரை வழிபாடு, அந்த கோயிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா விநாயகர் பெருமாளை வந்து இங்கே வழிபாடு பண்ணலாம். இல்லாட்டா கிருஷ்ணர் வழிபாடு. இது ரெண்டு வழிபாடுகளும் எடுக்கலாம். விநாயகர் அல்லது கிருஷ்ணர் வழிபாடு எடுக்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த காற்றுராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முன்னேற்றத்தை பற்றி திங்கிங் தான் இருக்கும். பணம் காசு திங்கிங்கை விட நான் எப்படி முன்னேறுவேன், நான் எந்த மாதிரி குரோத் கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தாட்ல இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு வட்டத்தை வந்து முதன்மையாக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தர் எனக்கு கூட இருந்தாங்கன்னா நான் வேற லெவல் பண்ணிடுவேன், அந்த மாதிரி தாட் உள்ளவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த டிபெண்டிங் ஓட தன்மை வேணும் அப்படிங்கிற இருக்கிறதுனால தான் நம்ம வந்து பழனி முருகர் வந்து யாரையுமே டிபெண்ட் ஆகிருக்க மாட்டேன். நானா நானே பண்ணுவேன், நான் எப்படி இருந்தாலும் சக்ஸஸ் கொடுப்பேன், எனக்கு இவங்க சப்போர்ட் அப்படிலாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அப்படி இருப்பார். அதனாலதான் பழனி ஆண்டவரை இவங்களுக்கு எடுத்திருக்கோம்.
ம்.
ஏன்னா இந்த மிதுனராசிக்காரர்கள் யாராச்சும் ஒருத்தர் இல்லைன்னா கூட ரொம்ப சோர்வாயிருவாங்க. நான் இப்போ அவன் போயிட்டானே, அவன் இல்லாம நான் எப்படி இது பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சோர்வை கொடுக்குற இடத்தில் ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் பழனி முருகர். அதனால பழனி முருகரை இவங்க எடுத்தாங்கன்னா யார் இல்லைனாலும் நான் என்னுடைய சக்சஸை நான் தொடர்வேன் அப்படிங்கிற தாட் அதுக்கு உருவாகுங்கிறதுனால பழனி முருகர் கோயிலுக்கு போவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பஞ்சபூதத்தில் காளஹஸ்தி எடுத்திருப்போம். அந்த காளஹஸ்தி பார்த்தீங்கன்னா ராகுகேது தோஷத்தை நீக்கக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம ராகுகேது தோஷம் வந்து அங்கே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடமாக காற்று தத்துவத்தில் இருப்பதினால் நம்ம வந்து இந்த கிருஷ்ண பரமாத்மா பார்த்தீங்கன்னா பாம்புக்கு மேலே நின்று நடனம் ஆடுவார். யசோதா கிட்ட இருக்கும்போது அந்த ஆற்றில் வந்து பாம்பு வந்துடும், அந்த பாம்பு மேல நின்று நடனம் ஆடியது. அவர் ராகுகேது தோஷத்தை நீக்கக்கூடிய மிக அற்புத சக்தி அந்த கிருஷ்ண பரமாவுக்கு உண்டு. அதே போல் வந்து காளஹஸ்தி காற்று தத்துவத்துக்குள்ளும் இந்த ராசி வந்து இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால பஞ்சபூதங்களில் நம்ம வந்து சிவன் அம்சத்துக்குரியதாக காளஹஸ்தியை வந்து இந்த மிதுனத்துக்கு கொடுக்குறோம். அது வந்து செவ்வாய் காரகத்துக்கு வந்து ஆஹ் அந்த இடத்துல வந்து செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது. அதாவது இது நம்மளுடைய மிருகசீரிட நட்சத்திரம் வந்து மூணாம் பாதம் நான்காம் பாதம் மிதுன ராசியில் இருப்பதினால் இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராகுலர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கும். ஆனால் சடனாக ஒரு பிரேக்கு, ஒரு ஏதாச்சும் ஒன்னால ஒரு பாட்டு தெரியும், இல்லாட்ட கவிதை எழுத தெரியும், இல்லாட்ட எழுத்துக்கள் அழகாக இருக்கும். இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து டிராயிங் அழகாக வரும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸ்ட்ராகுலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஆனால் சடனாக வந்து இவங்களுக்கு வந்து யாராச்சும் ஒருத்தர் சப்போர்ட் இல்லைன்னா அதை ஃபுல்லாக அவங்க டவுன் ஆக்கிக்குவாங்க. அதை நம்ம இது பண்ணதுக்காக தான் அந்த முருகப்பெருமானுடைய பழனி வழிபாடு எடுக்கிறது சிறப்பாக இருக்கும்.
பழனி தண்டாயுதபாணி வழிபாடு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இது எந்த கிழமையில வழிபடலாம்?
பழனி தான் இது இது பார்த்தீங்கன்னா இவரை வந்து நம்ம புதன்கிழமை எடுப்பது சிறப்பாக இருக்கும். ஏன்னா அது மிதுன ராசியில் இருப்பதுனா நம்ம புதன்கிழமை எடுத்துக்கிறோம். புதன்கிழமை எடுத்துட்டு அவருடைய வழிபாடுகள் பண்ணும்போது இது வந்து என்னன்னா நம்மளுக்கு பேச்சு, சில குழந்தைங்களுக்கு பேச்சே வராது. மிதுன ராசி வந்து தொண்டையை குறிப்பதாக இருக்கும். பேச்சு வராத தன்மைக்கு பழனி முருகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சொல்வளம் மிக்க கொடுக்கக்கூடியவர். ஏன்னா அவர் வந்து அவர் ஔவையாரையும் சரி எல்லாரையும் அந்த இடத்துல வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருப்பாரு. அவ்வளவு சொல்வளம் முக்கியக்கூடிய அந்த பழனி முருகர்கிட்ட போயிட்டு வந்தாங்கன்னா இந்த பேச்சு திறன் வந்து அதிகமாக இருக்கும். அதனால புதன்கிழமை போய் அவங்கள போய் வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு வந்து கோயிலுக்கு போகும்போது நல்லா இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பழனி முருகனை வந்து நம்ம வந்து எப்ப வழிபடலாம் அப்படிங்கிறது என்னன்னா ஆடி மாசத்தில் போய் வழிபடுவது சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம், அப்புறம் ஆடி ஆவணி இந்த இடங்களையும் நம்ம வந்து பழனி முருகரை எடுத்து பண்ணுவது சிறந்த பலனை தரும்.
ஓகே, இவங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம்னு ஏதாவது குறிப்பிட்ட கடவுள் இருக்கா மேம்?
வருமானம் தரக்கூடிய தெய்வம்னா நம்ம வந்து என்ன எடுக்கலாம்னா அம்மன் வழிபாடு. இவங்க வந்து ஒரு அம்மன் வழிபாடை எடுத்து இல்லாட்டா பசுவுக்கு உணவு கொடுத்தல், இதெல்லாம் பண்ணும்போது இவங்களுக்கு வருமானங்கள் பெருகிறதுக்குரியதாக இருக்கும். அதிர்ஷ்டம்னா எல்லை தெய்வத்தை தான் அவங்க அதிர்ஷ்ட தெய்வமாக எடுக்கணும். அவங்க வீட்டு உள்ள பக்கத்துல ஏதாச்சும் காவல் தெய்வம் இருக்கும். அந்த காவல் தெய்வத்தை அவர் அதிர்ஷ்ட தெய்வமாக அதுக்கு ஏதாச்சும் காணிக்கை போட்டுட்டு அதுக்கு ஏதாச்சும் உணவு கொடுக்கறது அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா கொடுக்கணும். அதனால அந்த அந்த இடத்துல கொடுக்க தான் செய்யணும். கொடுக்க கொடுக்க இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் பெருகும்.
ஓகே, சோ இவங்களுக்கு வந்து இந்த காவல் தெய்வம், அதுக்கப்புறம் முருகர் வழிபாடு சொன்னீங்க. இப்ப வீட்டுல இருந்தபடியே நம்ம எந்த தெய்வத்தை வழிபடலாம் மேம்?
வீட்டுல இருந்தபடியே வழிபட வேண்டியது விநாயகர். விநாயகர் வழிபாடு வந்து இவருக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகரை வந்து இவங்க வந்து என்ன புதனுக்கு உரியவர் விநாயகர், புதன்கிழமைக்கு உரியவர் விநாயகர். அதனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசமலை விநாயகராக வழிபடுவது சிறப்பாக இருக்கும். வீட்டுக்குள்ள வந்து நீங்க வந்து இந்த வெள்ளருக்கு விழா விநாயகர்பாங்க இல்லையா, அந்த வெள்ளருக்கு விநாயகர் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வடக்க போகிற வேரில் எடுத்த வெள்ளருக்கு விநாயகர். அந்த விநாயகரை வந்து நல்லா மஞ்சள் தடவி, மஞ்சள் அதாவது பன்னீர் மஞ்சளும் குழைத்து அது மேலே தடவி குங்குமம் வைத்து அந்த விநாயகரை வச்சு ஆஹ் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சிறந்த மாற்றமாக இருக்கும். அதாவது பன்னீர் மஞ்சளை குழப்பி அந்த விநாயகர் வெள்ளை இருக்க விநாயகர் மேலே வச்சு பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே தலை தலவாழை இலையில போட்டு அவருக்கு இந்த பொறி உருண்டை, அப்புறமா பார்த்தீங்கன்னா கொழக்கட்டை இதெல்லாம் நெய்வேத்தியமாக வைத்து அவருக்கு வந்து ஒரு ரூபா காயின் வந்து அந்த வெள்ளை இருக்க பிள்ளையார் உட்கார இடத்துல ஒரு ரூபா காயினை வைத்து அதன் மேல் பிள்ளையாரை வைத்து வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொண்டக்கடலை வைத்து வழிபாடு பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். படிக்காத குழந்தைக்கு படிப்பின் திறன் கூடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது சில பேருக்கு வந்து டீச்சர்ஸ் சரியா நம்மளுக்கு பாடம் நடத்தலை, டீச்சர்ஸுடைய ஒரு அரவணைப்பு இல்லாத குழந்தைங்களுக்கு கொண்டக்கடலை வந்து தானம் கொடுப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே. செல்வ நிலை உயர்றதுக்கு ஏதாவது பரிகார முறைகள் இருக்கா இவங்களுக்கு?
செல்வ நிலை உயர்வதற்கு அதான் அம்பாள் வழிபாடு தான் எடுக்கிறது. உணவு தானங்கள் நிறைய பண்றது இவங்களுக்கு விசேஷமாக இருக்கும். அம்மன் கோயிலில் உணவு தானம் பண்ணணும். எல்லையம்மன் கோயில் கிடையாது. அம்மன் கோயில்களுக்கு உணவு தானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இவங்க வந்து வார்த்தையில் வந்து ரொம்ப சாஃப்டா ரொம்ப இதா இருக்கனால இவங்க குடும்ப வாழ்க்கையில் வந்து நல்ல கோவத்தை குறைச்சி ஈஸியா இவங்க வந்து எடுத்துக்குவாங்க. இவ தானே பாத்துக்கலாம் அப்படிங்கிறத அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க.
அட்வான்டேஜ் எடுத்து
அதுக்கெல்லாம் வந்து அம்மன் வழிபாடு தான் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்க கொடுக்கக்கூடாதது வந்து இவங்க கையிலிருந்து யார்ட்டையும் எந்த பைசாவும் கொடுக்கக்கூடாது. உணவாக கொடுக்கலாம் வந்து பொண்ணு பொரு நாணயமாகவோ பணமாகவோ யாருக்கும் இவங்க கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இன்றைய நிகழ்ச்சியில மிதுன ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபடும் போது அவங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும், அதற்கான வழிபாட்டு முறைகள் பத்தி எங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.